அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தளம் ஊர் பக்கத்தில் அம்பலபதி ஊரில் தான் ஒரு 2 ஏக்கர் 15 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. அருமையான தோப்பு. மெயின் ரோட் சைட்லேயே இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. ஒரு 200 தென்னை மரம் நிக்கி. ஃப்ரீ கரண்ட்டு, பம்பு செட்டோட இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு புத்தளம், தெங்கம்புதூர், சொத்தவிளை, இலந்தவிளை, மணக்குடி, பள்ளம் இந்த மாதிரி லொக்கேஷனில் தென்னந்தோப்பு வாங்கக்கு பார்த்தீங்கன்னா அந்த தோப்பை வாங்கலாம். அருமையான தோப்பு. மெயின் ரோட் சைடு பக்கத்துலேயே இந்த தோப்பு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.